ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதத்தில் நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு 3 முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மார்கழி மாதம்னாலே பார்த்திங்கன்னா ரொம்பவே குளிராக இருக்கும். எந்திரிச்சு குளிச்சுட்டு நம்ம விளக்கேற்றுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தாலுமே பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதம் முழுசும் செய்கிற அந்த வேண்டுதல் வந்து நம்ம ஒரு வருஷம் ஃபுல்லாக செஞ்சதுக்கான பலன் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை இருக்குது. அதனால் நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு 5 o'clock முன்னாடியே நீங்கள் விளக்கேற்றி நீங்கள் வழிபடும் போது நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா devargal எல்லாமே உலா வர நேரம் அப்படின்றதுனால அந்த டைமில் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எழுந்து விளக்கேற்றிட்டு உங்களோட வேண்டுதலை பூஜை அறையில் உட்காந்து நீங்கள் தொடர்ந்து கடவுளிடம் வேண்டி கேட்கும்போது உங்களோட என்ன வேண்டுதல் வச்சு நீங்கள் தொடர்ந்து நீங்கள் 30 நாளுமே விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு பிரம்ம முகூர்த்தத்தில் கும்பிட்டுட்டு வரீங்களோ உங்களோடது கண்டிப்பாக நடக்கும். எழுந்து நம்மளால் வந்துட்டு சாணம் இருக்கிறவங்க சாணம் தெளித்து கோலம் போடலாம். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மஞ்சள் கலந்து தண்ணியில் தெளிச்சிட்டு கோலம் போட்டுட்டு 2 அகல் தீபம் ஏற்றி வெளி நிலவாசலை வச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்து விளக்கேற்றி பூஜை அறையில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியமாக வச்சுட்டு படைச்சி நம்ம வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் இதை நம்ம செஞ்சு தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது, அதுவும் மார்கழி மாதத்தில் செஞ்சுட்டு வரும்போது ரொம்பவே நல்லது. நம்மளோட வேண்டுதலை வச்சு கடவுளிடம் உட்காந்து பூஜை அறையில் தொடர்ந்து நம்மளோட வேண்டுதலை சொல்லிகிட்டே வரும்போது நம்மளோட வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறும். அடுத்து இன்னொரு விஷயம், மார்கழி மாதத்தில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்திங்கன்னா, கோயில்களில் பார்த்திங்கன்னா விடியற் காலையிலேயே தனுர் பூஜை நடக்கும். அந்த பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து நம்ம அந்த பூஜையில் கலந்துக்கலாம். நம்மளால் என்ன முடியுமோ அதை வாங்கி கொடுத்துட்டு நம்ம அந்த பூஜையில் கலந்துக்கும் போது நம்மளுக்கு அதீத பலன் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை இருக்குது. நம்மளுக்கு என்ன முடியுமோ அதை வந்துட்டு வாங்கி கொடுத்து நம்ம அந்த பூஜையில் கலந்துக்கலாம், ரொம்பவே நல்லது. இன்னொன்று பார்த்திங்கன்னா, மார்கழி மாதத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு தானம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, மார்கழி மாதத்தில் நீங்கள் தொடர்ந்து கொடுக்கும்போது உங்களால் முடிஞ்ச தானத்தை நீங்கள் கொடுத்துட்டு வரும்போது கோயிலில் ஏதாவது ஒரு பிரசாதமாக செஞ்சு கூட கொடுக்கலாம். கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லது நடக்கும். இந்த மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த தீபம் ஏற்றி அகல் தீபம் வெளியில் நிலவாசல்லையும் வீட்டுக்குள்ளே தீபம் ஏற்றி வழிபடும்போது நம்ம என்ன நினச்சோமோ அது கண்டிப்பாக நடக்கும். இந்த வருஷத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்து அடுத்த வருஷம் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நல்ல நிலைமைக்கு வருவோம் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த பூஜையை, இந்த வேண்டுதலை வந்து தொடர்ந்து நம்ம 30 நாளுமே செஞ்சுட்டு வரும்போது நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
மார்கழி மாதத்தில் நல்ல விஷயங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு தொடங்கக்கூடாது, செய்யக்கூடாது அப்படின்னாலும் அதுக்கான முயற்சிகளை நம்ம இந்த மாதம் முழுவதுமே தொடர்ந்து செய்யும்போது இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளே நம்ம என்ன நினச்சி வேண்டுதல் பண்ணுறோமோ அது கண்டிப்பாக நடந்து நம்மளுக்கு மகிழ்ச்சி கொடுக்கும் அப்படின்றது நம்பிக்கை இருக்குது. நீங்களும் தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.